இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோன்னா ஃப்ளவர்ஸ், பூ பற்றி நினச்சிட்டு இருந்தோம் நேற்று. அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு கடவுள் நம்மள இருந்து அப்படின்னா அஷ்டதள புஷ்பம் அப்படின்னு சொல்கிறோம். That is 8 இதழ்கள் இருந்த புஷ்பம் அப்படின்னு அர்த்தம். அந்த புஷ்பம் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த புஷ்பம் என்ன அப்படின்னா அஹிம்சா பிரதமா புஷ்பம், புஷ்பம் இந்திரிய நிகிரகம், சர்வபூத தயா புஷ்பம், சாந்த புஷ்பம், க்ஷமா புஷ்பம், தபம், தியானம், சத்தியம். இந்த 8 வகையான பூ எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு அவர். இப்போ நம்ம வந்து பௌதிகமாக கடவுள் கொடுத்த இயற்கையில் கடவுளுக்கு கொடுத்த பூக்கள் எடுத்துகிட்டு போய் அவருக்கே கொடுக்குறோம். ஆனால் நம்மளுடைய குவாலிட்டிஸ் அந்த பூவாக எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இங்கே வந்து அஹிம்சா அப்படின்னா ஃபஸ்ட்டு மனிதன் கடவுளுக்கு கொடுக்க வேண்டியது அஹிம்சை. நம்ம பூவா ஒரு பூவாக கொடுக்கணும் அவருக்கு. அஹிம்சான்னா என்னன்னா ஹிம்சை செய்யாமல் இருக்கிறது. ஹிம்சை என்ன, மற்ற ஜீவராசிகளை கொலை பண்ணுறது, நம்மளுடைய சாப்பாட்டுக்காகவோ இல்லை ஆக்சசரிஸ்க்காகவோ இல்லை வேட்டைக்காகவோ விதவிதமாக தெரியாமலேவும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஜீவராசிகளை வந்து தெரியாமல் துன்புறுத்துவாங்க. பசங்க கூட கல் போட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு தெரியாமல் பண்ணுவாங்க. எதுவும் ஜீவராசிகள் பற்றிய செய்யக்கூடாது. இது அஹிம்சா. மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு அஹிம்சா பரமோ தர்மஹா அப்படின்னா இருக்கிற தர்மங்களின் அஹிம்சை என்பது ரொம்ப உயர்ந்த தர்மம். குருஜி கூட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க தியானம் பண்ணலைன்னா பரவாயில்ல, அஹிம்சையில இருங்க அப்படின்னு சொல்றது நாங்கள் நிறைய தடவை கேட்டிருக்கிறோம். அப்போ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ காந்திஜி வந்து அஹிம்சா அந்த வேர்டு வச்சு தான் சுதந்திரமே கொண்டு வந்திருக்காரு. அப்போது அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஹிம்சை யார் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, பயம் இருக்கிறவங்க ஹிம்சை பண்ணுவாங்க. தைரியம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அஹிம்சை காட்டுவாங்க. எதுக்குன்னா அவ்வளோ பொறுமை இருக்குது, அவ்வளோ தைரியம் இருக்குது. அதனால ஹிம்சை எங்கே இருக்குது அப்படின்னா, பயம் உள்ளவர்கள் கிட்டதான் ஹிம்சை இருக்கும், தைரியம் உள்ளவர்கிட்ட அஹிம்சை இருக்கும். அதனால ஹிம்சை பண்ணாமலே இருக்கிறது தான் அஹிம்சை. எதுக்குன்னா உடம்புக்கு வலி இருக்கும், மற்ற மனம் இருக்குது, அதுக்கு வலின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ மேடம் என்ன கிள்ளினா அடித்தா எனக்கு வலி இருக்கும். ஆனால் அவங்க திட்டினா எனக்கு வலிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஏற்றுக்கொண்டாதான் எனக்கு வலிக்கும், நான் ஏற்றுக்கலைன்னா எனக்கு வலிக்காது. மனம் என்பது நம்மளுக்கு சம்பந்தப்பட்டது. ஆனால் உடல் அப்படி கிடையாது. உடல் தர்மம் எப்படின்னா அதுக்கு வலி இருக்கும். அதனால எந்த ஜீவங்களுக்கும் வலி கொடுக்கக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இந்த பூ கடவுளுக்கு நம்ம கொடுக்கணும். ரெண்டாவது இந்திரிய நிகிரகம், அதாவது நம்மளுடைய புலங்களுடைய கண்ட்ரோல். நிகிரகம் மீன்ஸ் கட்டுப்பாட்டு. இது ரெண்டு இருக்கும், தமமும் சமமும் அப்படின்னு இருக்கும். வெளிய புலங்களுடைய கண்ட்ரோல் தான் தமமும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கண்ணு பார்க்குற இடத்துக்கு மனது போகும், மனம் பார்க்குற இடத்துக்கு போகிற இடத்துக்கு மனிதன் போகும். இது மலையாள சுவாமிஜி சொல்லுவார். இப்படி நம்ம கண்ணு போகிற இடத்துக்கு மனம், மனம் போகிற இடத்துக்கு மனிதன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். எதுக்குன்னா அது ரைட்டா ராங்கா, போகலாமா வேண்டாமா அப்படின்னு கூட தெரியாமலே அது பின்னாடி நம்ம ஓடிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி கேட்டது எல்லாமே சில விஷயங்கள் வரும், ஓடிட்டே இருக்கும், நம்மளும் ஓடிடுவோம் அதுக்கு பின்னாடியே. இப்படி அந்த புலங்களுடைய கண்ட்ரோல், கட்டுப்பாட்டு தான் இந்திரிய நிகிரகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வெளிய புலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். மூணாவது சர்வபூததயா அப்படின்னா இப்போதானே நம்ம ஜீவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அஹிம்சையில். மறுபடியும் சர்வபூத தயா, அனைத்து ஜீவராசிகளின் மேல ஒரு தய காட்டணும். அப்படின்னா இங்கே என்ன பண்ணணும், இந்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சரத்தில் பறவைகள் வைக்கிறது, அக்வேரியம்ஸில் ஃபிஷ்ஷு மீன்கள் வைக்கிறது. இப்போ நம்ம இருக்கிறோம், நம்மளுக்கு அழகாக ஏசி போட்டு ரூம் போட்டு லாக் பண்ணிட்டு இதுலவே வாழுங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோன்னா என்ன ஆகிடும்? ஒரு ஃப்ரீடம் இருக்காது. நம்ம செய்ய வேண்டியது நம்ம செய்ய முடியாது, நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியாது. அப்படி ஒரு வானத்தில் பறக்க வேண்டிய அந்த பறவைகள் பிடிச்சிட்டு நம்ம பந்தி செய்கிறோம். அதை கூட ஃப்ரீடமாக விடுறது தான் சர்வபூததையா. இதுக்கு ஒரு கதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம உண்மையிலே நடந்த கதை, மேடம்க்கு தெரியும் அது.
கோல்கொண்டா மகாராஜா டைமில் வந்து ராமதாசு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து தாசில்தாரு. வரி எல்லாம் வசூல் பண்ணிட்டு கோல்கொண்ட ஃபோர்ட்டுக்கு அனுப்பணும், தானிஷா அவர்களுக்கு அனுப்பணும். அவர் என்ன பண்ணார், எல்லாம் வசூல் பண்ணிட்டு ராமருக்கு ஒரு கோயில் கட்டிட்டு விக்கிரகம் எல்லாம் வச்சுட்டு நகை போட்டு பூஜை பண்ணி எல்லாம் செய்கிறாரு. தகவல் தானிஷா மகாராஜாவுக்கு போயிருச்சு. அவர் ஆளை அனுப்பிச்சிருக்காரு. இவங்க வந்து ராமதாசரை வந்து கைது பண்ணிட்டு உள்ளே போட்டிருக்காங்க. அப்போது அவர் ஜெயிலில் ஒரு 12 வருஷம் அழுதினாரு, திட்டினாரு, பாடல் பாடினாரு, எல்லாமே செஞ்சாரு. உனக்கு தானே நகை போட்டேன், உனக்கு தானே கோயில் கட்டிட்டேன், உனக்கு தானே பூஜை பண்ணிட்டேன், எனக்கு எதுக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த 12 வருஷம் கஷ்டப்பட்டாரு. இப்போ ஊர் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, ஏன் இவர் போய் ஜெயிலில் உட்காந்துருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி போட்டாங்க அவருடைய குரு கபீருக்கு. அவர் திவ்ய திருஷ்டில பார்க்குறாரு, மூணாங்கண்ணு திருஷ்டில பார்க்குறாரு. ஒரு பிறவில 12 வருஷம் ஒரு கிளியே பஞ்சரத்தில் வச்சிருக்காரு. அந்த பாவ கர்மத்துக்கு இப்போ உட்காந்து அனுபவிக்கிறாரு. ஜெயிலில் அப்பாவியா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். சில பேர் எப்படி இருப்பாங்க, நம்ம செஞ்ச கர்மா நம்மளை எடுத்துட்டு போய் உட்கார வைக்குது. ஆனால் இந்த பிரிவில் நம்மளுக்கு அது புரியாது. அது பிஃபோர் பேஜ், இப்போ இது ப்ரெசன்ட் பேஜ், இதுதான் பார்க்க முடியுது. அதனால அதை சொன்ன உடனே அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. இவருக்கு இன்னும் புரியல, என்ன ஜெயில இருக்காரு புரியல. கடைசி அந்த 12 வருஷம் அவருடைய கர்மா முடிஞ்ச பிறகுதான் கடவுள் வந்திருக்காரு. ராமர் லக்ஷ்மணர் வந்து அந்த வரி காசு தானிஷாவுக்கு கொடுத்துட்டு அவங்கள விடுதலை பண்ணியிருக்காங்க. அப்போது நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, கடவுள் கூட நம்ம கர்மாவில் கை வைக்க மாட்டாரு. 12 வருஷம் கழிச்சு வந்தாரு அப்படின்னா கர்மா முடிஞ்சதுனால டியூட்டி பண்றதுக்காக வந்திருக்காங்க. அதனால வெறும் ஒரு குருவுக்கு மட்டுமே கை வைக்கிறதுக்கு ஹக்கு இருக்கு, அதிகாரம் இருக்கு. குருவுக்கு மட்டும் ஏன் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அவங்களுடைய கர்மங்கள் குறைச்சிட்டு ஞான வழியை காட்டு அவங்கள வந்து மற்றவர்களுக்கு உலக நன்மைக்காக தயார் பண்ற ஒரு வழியில் அவங்க வந்து கை வச்சிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டுமே ஹக்கு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் படிக்கும்போது குருகள் பற்றிய அவங்க இந்த வழியில், ஆன்மீக வழியில் சீடர்களுடைய கர்மங்கள் எடுத்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வளர்றதுக்கு. இப்போ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாவது நம்ம என்ன பண்ணுறோம், பசங்கள்லாம் நல்லா வளர்க்கணும் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி குருமார்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க கஷ்டப்பட்ட கூட நம்மளை வந்து அந்த முக்தி வழிக்கு, ஒரு நன்மை கொடுக்குற வழிக்கு, ஞான வழிக்கு நம்மளை கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு ரமண மகர்ஷி பார்த்தீங்கன்னா கேன்சர் இருக்குது, லாஹிரி மகாசயாக்கு இருக்குது கேன்சரு, சுவாமி ராமாக்கு இருக்குது கேன்சரு. யாருடைய வியாதின்னா குருகளின் வியாதி அது. எதுக்குன்னா எல்லாருடைய கர்மங்கள் எடுத்து வர வியாதி தான் கேன்சர். அப்போது மற்றவங்களோட தேவையற்ற கர்மங்கள் எல்லாம் பேசி பேசி நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தேவையற்றையா கேன்சர் கொண்டு வந்திருக்கிறோம். தேவையற்றையா நம்ம எல்லாருமேட கோவத்தை வளர்த்தி கேன்சர் வர வைக்கிறோம். அதனால் இங்கே டைவர்ட் வேண்டாம், மறுபடியும் நம்ம பாயிண்ட்டுக்கு போகலாம். சர்வபூத தயா, எல்லா ஜீவராசிகளின் மேலே பூததயா தய காட்டணும். நம்ம அவற்றை காப்பாற்றணுமே தவிர அவங்களுக்கு எந்த விதமாக துன்புறுத்தக்கூடாது. அடுத்து வந்து சாந்த புஷ்பம். சாந்த புஷ்பம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்னா அமைதியாக இருக்கணும். இங்கே ஸ்டார்டிங்கில் தியானத்துக்கு வரும்போது நம்ம நினைக்கிறது என்னன்னா சந்தோஷமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், இந்த எண்ணம் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட் ரைட் பாயிண்ட்டு. சாந்த புஷ்பம், அமைதியாக இருக்கணும். மனம் எப்போவுமே ஒரு அமைதி நிலையில இருக்கணும். அதனால் தியாகராஜ சுவாமி என்ன சொல்கிறாரு, சாந்தமும் லேக்க சௌக்கியமும் லேது அப்படின்னு சொன்னார். நீ சாந்தியாக இல்லைன்னா சௌக்கியம் கிடையாது, சுகம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. சந்தோஷம்னு சொல்லலை, ஆனந்தம் சொல்லலை, சாந்தம் அப்படின்னு சொன்னார், அமைதி அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த சாந்த புஷ்பம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒவ்வொரு பாயிண்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாதான் வரும். நம்ம ஃபோக்கஸ்டாக ஒவ்வொரு பாயிண்ட்டு நம்ம கொண்டு வரணும், அச்சீவ் பண்ணணும் அந்த குவாலிட்டிஸு. இப்போது இதுக்கு வந்து புத்தர் ரொம்ப அழகாக சொல்லுவார். என்னன்னா, ஒரு திட்டுக்கு இன்னொரு திட்டு அக்கா தங்கச்சி மாதிரி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. That is, நம்ம ஒன்று திட்டுறோம், நீங்கள் ரெண்டு திட்டுறீங்க, நான் நாலு திட்டுறேன், அவங்க எட்டு திட்டுவாங்க. அவன் என்ன ஆயிடுச்சு, ஒரு திட்டுக்கு அக்கா தங்கச்சி பிறந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் சாந்தமாக இருந்தால் நம்ம சுற்றி சாந்தமாக இருக்கும்.
அடுத்த நம்ம குடும்பம் சாந்தமாக இருக்கும். அடுத்த நம்ம தெரு, நம்ம நாட்டு சாந்தமாக இருக்கும். சாந்தம் என்பது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்? வெளியே கிடையாது, நமக்குள்ளிருந்து சாந்தம் என்பது ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் இங்கே தேவையானது செல்ஃப் ரியலைசேஷன். நம்ம மாறினா உலகம் மாறிடும்ன்றது கான்செப்ட். உலகம் மாறினா நல்லா இருக்கும்ன்றது கான்செப்ட் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ஷமா புஷ்பம். இது கொஞ்சம் கஷ்டமான புஷ்பம். எதுக்குன்னா ஒரு தப்பு பண்ண உடனே சாரி அப்படின்னு ரொம்ப ஈஸியாக கேட்போம் நம்ம. ஆனால் இன்னொருத்தர் மன்னிக்கணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது க்ஷமா புஷ்பம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. எதுக்குன்னா மற்றவங்க செய்கிறது ஒரு விஷயம் நம்மளுக்கு பெருசாக தெரியும், அதே தப்பு நம்ம பண்ணால் கம்மியாக தெரியும். இன்னொன்று கூட நம்ம பசங்க அதே தப்பு பண்ணால் சின்னதாக தெரியும், மற்றவங்க பண்ணால் பெருசாக தெரியும். இதுக்கு காந்திஜி ஈஸியாக சொல்கிறாரு, நீ எறும்பளவுக்கு தப்பு பண்ணால் யானை அளவுக்கு நீ நனி, மற்றவங்க யானை அளவுக்கு தப்பு பண்ணால் நீ எறும்பு அளவுக்கு நனி அப்படின்னு சொல்வார் காந்திஜி. அப்போது நம்ம எவ்வளோ க்ஷமா தத்துவத்தோட இருக்கணும் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அதை ஒரு புஷ்பமாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஹஸ்பண்டோ பசங்களோ மற்றவங்களோ நம்ம ஆளுங்களோ தப்பு பண்ணால் நம்ம மன்னிக்கிறோம், மற்றவங்க பண்ணால் மன்னிக்க மாட்டோம். ஆனால் அங்கே கூட அந்த லக்ஷணம் என்பது இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தபஹா அப்படின்னு சொல்கிறாரு. தபஹான்னா நம்மளுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, நெறி இருக்குது, இந்த உலகத்துக்கு சம்மந்தப்பட்டது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் சாப்பிட்றது குறைச்சிட்டு, ஒரு பிள்ளி குறைச்சிட்டு, கொஞ்சம் தூங்கிறது குறைச்சிட்டு, இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறைச்சிட்டு அந்த சமயத்தை உங்களுடைய ஆன்மாவுக்கு ஒதுக்கிடணும். இதுதான் தபஹா, அதாவது குறைச்சிக்கிறது. இங்கே குறைச்சிக்கிறது கூட இல்லை. ஆக்சுவலாக நம்ம ஃபஸ்ட்டு அலாட் பண்ண வேண்டியது இப்போ குறைச்சிக்கிறதுனால கரெக்டாக அலாட் பண்ணுறோம். இது வரைக்கும் அனைத்தும் அதுக்கே அலாட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கரெக்டாக பண்ணுறோம். அப்போ அது கரெக்டாக பேலன்ஸாக போயிடும். அதனால் அது குறைச்சிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பேசுறது கொஞ்சம் குறைச்சிக்கிறது, அனைத்துக்குள் மூழ்காம குறைச்சிக்கிறது, அவ்வளோதான். இது தபஹா. அடுத்து பார்த்தீங்கன்னா தியானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தியானம்னா என்னன்னா, இங்கே அந்தரேந்திரிய நிகிரகம். இப்போ தமமும் சொல்லியிருக்கோம், இப்போ செமமும். செமமுன்னா அந்தரேந்திரியம்னா உள் இந்திரியம், உள் புலன் இல்லை உறுப்பு அப்படின்னா மனம். வெளியே வந்து இந்த புலங்கள் இவற்றை கண்ட்ரோலுக்கு வந்தது. ஆனால் உள்ள இன்னும் மனம் கண்ட்ரோலுக்கு வரல. நான் நினைக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால், ஆனால் மனம் மட்டும் ஊர் சுற்றி வருதுன்னா பிரயோஜனம் இல்லை. அதுக்கு மேலே மனம் இருந்தா அதனால் இதை கூட சாதிக்கணும்னு சொல்கிறாரு. அந்தரேந்திரிய நிகிரகம், that is சமமு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இரண்டுமே நம்ம வந்து சாதிக்கணும். தியானம் பண்ண பண்ண பண்ண, புக்கு படிக்க படிக்க, சஜ்ஜன சாங்கச்சம் செய்ய செய்ய, படிப்படியாக எல்லோரும் நம்மளால் சாதிக்க முடியும். நம்மளால் முடியுன்ற வேர்டு கிடையாது. எல்லோருக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. கொஞ்சம் சாதனா, கொஞ்சம் குருஷி பண்ண வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். கடைசி இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சச்சம் அப்படின்னு சொல்கிறாரு. சச்சம்னா என்ன? ஃபஸ்ட்டு அதனுடைய மீனிங் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து. இங்கே குருஜி நம்மளுக்கு வந்து 4 விதமான சத்தியங்கள் சொல்லி கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு வந்து டெம்பரரி ட்ரூத்து, அதாவது தற்காலிக சச்சம். ரெண்டாவது வந்து ஜீவித கால சச்சம். மூணாவது வந்து யுக கால சச்சம். நாலாவது வந்து சாஸ்வத சத்தியம். அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தற்காலிக சச்சம்னா அங்கே ஒரு ஸ்வீட் இருக்குது, அது இருக்குது சச்சந்தா, சாப்பிட்டோன்னா காலி ஆகிடும். அப்படின்னா அது இருக்குது, சாப்பிட்டா காலி ஆயிடுது. இது கொஞ்ச நேரம்தான் இருக்குது. இது தற்காலிக சச்சம். இந்த உலகத்தில் நிறைய பொருட்கள் இந்த டெம்பரரியில் தான் இருக்கும். டெம்பரரி ட்ரூஸ் இது. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜீவித கால சச்சம், that is life time truth. அப்படின்னா இந்த உடலோட நான் எவ்வளோ நாள் என்னுடைய ஆயுஷ் இருக்குதோ அவ்வளோ நாள் தான் இந்த உலகத்துக்கு நான் சச்சம். That is my life time. அதுக்கப்புறம் நான் ட்ரூத் இல்லை. நான் இறந்து போனால் உலகத்துக்கு நான் ட்ரூத் கிடையாது. இப்போ இது கூட ஓரளவுக்கு டெம்பரரி ட்ரூத், அந்த ஸ்வீட் விட கொஞ்சம் லாங் டைம், அவ்வளோதான். மூணாவது வந்து யுககால சச்சங்கள், அதாவது இந்த பூமிக்கு முன்பு பூமி கிடையாது, பூமிக்கு அப்புறம் பூமி கிடையாது. That is ஆதி அந்தம் உண்டுன்னு அர்த்தம். அதே மாதிரி சூரியனுக்கு முன்பு சூரியன் கிடையாது, சூரியன் பிறகு சூரியன் கிடையாது. பிறந்ததெல்லாம் அழிஞ்சுதான் போகும். அதுக்காக தான் சிவன் மட்டுமே ஆதி அந்தம் இல்லாதவன் அப்படின்னு சொல்கிற காரணம். சிவன் அண்ணா யாரு? ஆன்மா.
ஆன்மாவுக்கு மட்டும்தான் பிறப்பு இறப்பு கிடையாது. மற்ற அனைத்துக்கும் பிறப்பு இறப்பு உண்டு. ஆனால் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. இப்போ பூமி பிறந்தது பார்க்கல, இறந்து போன பிறகு டைமில் நம்மளால் பார்க்க முடியாது. அதே மாதிரி சூரியன், இவற்றை அனைத்தும் யுக கால சச்சங்கள் அப்படின்னு சொல்கிறோம். யுகங்க கணக்கில் இருக்கும் இது, ஆனால் அதுக்கு முன்னாடி இல்லை, அதுக்கப்புறமும் இருக்காது. பிரளயம் வந்து அதுதான் சொல்கிறோம், உலகம் இருக்காது பிரளயம் வந்தால். அதே மாதிரி அனைத்தும் போகும், இருக்கும் போகும். அது அனைத்தும் போகிறது எல்லாமே சச்சம் கிடையாது. சத்தியமாக தெரியும், ஆனால் சச்சம் கிடையாது. கடைசியானது சச்சம். இது சாஸ்வத சத்தியம். சாஸ்வத சத்தியம் அப்படின்னா பர்மனெண்ட் ட்ரூத், நித்தியமானது, சத்தியமானது, சாஸ்வதமானது, எப்பொழுதுமே இருக்கிறது. That is eternal, infinite, அனந்தமானது அப்படின்னு சொல்கிறது எதுன்னா ஆன்மா மட்டுமே. இது எப்போ உணர்றோமோ இந்த அனைத்து சத்தியங்கள் பற்றிய ஒரு விழிப்புணர்வோடு இருப்போம். That is அனைத்தும் டெம்பரரி, இருக்கும் போகும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு இருக்கும். எப்பொழுது அந்த சாஸ்வத சத்தியத்தை பற்றி நம்மளுக்கு புரியுதோ அப்போ ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களின் மேலே ஃபோக்கஸ் வச்சிருப்போம். எதுக்குன்னா இதை மட்டுமே இருக்கும், இதுக்கு எது கொடுக்குறோமோ அதை மட்டுமே நம்மளோட வரும், மற்றதெல்லாம் விட்டு போக வேண்டியதுதான் அப்படின்றது நம்மளுக்கு புரியும். ஆனால் அந்த மற்ற விஷயங்களை வந்து உபயோகப்படுத்திக்கினி ஆன்ம வளர்ச்சி அடையணும். இப்போ இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள் என்ன? காரு, பஸ்ஸு, காசு, அதெல்லாம் யூஸ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தது எதுக்கு? ஆன்மாவுக்கு கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம். தியானம், ஞானம் எது நம்மளுக்கு தேவையோ அதை கொடுக்கறதுக்கு தான் அந்த உலக பொருட்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அது போல் இங்கே என்ஜாய் பண்ணிட்டு தேவையானதுக்கு யூஸ் பண்ணிட்டு ஹாப்பியாக மேடம்கே வந்திருக்குது, ஹாப்பியாக பாய் சொல்லி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம தான் போகிறோமே, எங்கே போனால் நம்மளுக்கு உலகம் இருக்குது, நம்ம சுற்றி உலகம் இருக்குது, நமக்கு தேவையானது நம்ம பண்ணிக்கலாம். அங்கே இங்கேயும் பண்ணிக்கலாம், அங்கேயும் பண்ணிக்கலாம். ஆனால் நடுவில் என்ன இருக்குதுன்னா பாடி மைண்டுன்ற ஒரு சின்ன கேம் இருக்குது, அதில் மாட்டிக்காமல் இருக்கிறது தான் ஆன்மீகம். அவ்வளோதான். அதனால் இந்த 8 புஷ்பங்கள் எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு கடவுள். அஹிம்சா பிரதமா புஷ்பம், புஷ்பம் இந்திரிய நிகிரகம், சர்வபூத தயா புஷ்பம், சாந்த புஷ்பம், க்ஷமா புஷ்பம், தபம், தியானம், சத்தியம். இங்கே சத்தியத்துக்கு இன்னொரு சின்ன உலக மீனிங் இருக்குது, அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. அது என்னன்னா, உண்மை சச்சம் ஒன்று தான் அப்படின்றது இருக்குது. இங்கே வர்றதுக்கு முன்னாடி இருக்கும். எப்படின்னா, சத்தியம் மாறாது, நிஜம் மாறிடும். சப்போஸ் ஒரு 10 இயர்ஸ் பேக்கு எனக்கு 40 இயர்ஸ், அது உண்மைதான். இப்போ என் ஏஜ் 50 இயர்ஸ், அதுவும் உண்மைதான். ரெண்டுமே உண்மைதான். ஆனால் ஏன் மாறிடுச்சு? காலம் மாறினா உண்மை மாறிடும், இடம் மாறினா உண்மை மாறிடும். இப்போ இன்னைக்கு நம்மளுக்கு சனிக்கிழமை என்ன, இன்னொரு நாட்டில் சனிக்கிழமை இருக்காது, இன்னொரு நாட்டில் சண்டே வந்திருக்குது. அப்போ மாறிடும். இடம் மாறினா உண்மை மாறிடும், ஆனால் சச்சம் மாறாது. காலம், இடம், சூழ்நிலை எது மாறினா சத்தியம் என்பது மாறாது. அதுதான் ஆன்மா. No time, no space, no situation. அப்படி நம்மளை நாம வளர்த்திக்கிறது தான் ஆன்மீகம். அந்த கான்ஷியஸ்க்கு வளர்த்திக்கிறது தான். இது ஃபஸ்ட்டு கான்செப்ட் நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. அடுத்த புத்தரின் அஷ்டாங்க மார்க்கம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ புத்தருடையது நம்மளுக்கு ஒரு கம்ப்ளீட் ஆகிடும் அவங்க கான்செப்ட்ஸு.